அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். நடுவானில் அமெரிக்க இராணுவ ஹெலிகாப்டர் பயணிகள் விமானம் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் 67 பேரும் உயிரிழந்திருப்பதாக அமெரிக்க அரசு அறிவித்துள்ளது. அமெரிக்காவின் கன்சஸ் மாகாணம் விஷிதா நகரிலிருந்து 60 பயணிகள், 4 விமான ஊழியர்கள் என மொத்தம் 64 பேருடன் வாஷிங்டன் மாகாணத்திற்கு அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் நேற்று முன்தினம் புறப்பட்டு சென்றபோது இந்த ஹெலிகாப்டருடன் நேருக்கு நேர் மோதி இந்த விபத்து இடம்பெற்றது. இராணுவ ஹெலிகாப்டரில் இருந்த 3 இராணுவ வீரர்களும் உயிரிழந்திருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளன. விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரும் விமானமும் போடோமாக் ஆற்றில் விழுந்தன. தகவல் அறிந்து விரைந்து வந்த மீட்புக் குழுவினர் மீட்புப் பணியில் ஈடுபட்ட போதும் யாரையும் உயிருடன் மீட்க முடியவில்லை. பயணிகள் விமானத்தில் பயணித்த 64 பேரும் ஹெலிகாப்டரில் பயணித்த 3 பேர் என மொத்தம் 67 பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களின் 42 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. எஞ்சியோரின் உடல்களை மீட்கும் பணி துரிதமாக நடைபெற்று வருகின்றது. அதேவேளை விமானத்தின் கருப்பு பெட்டியை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளார்கள். கருப்பு பெட்டியை முழுமையாக ஆய்வு செய்த பின்னரே இந்த விபத்துக்கான காரணம் குறித்து தெரிய வரும் என குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இராணுவ ஹெலிகாப்டருக்கு பயணிகள் விமானத்தை நோக்கி செல்வதாக அறிவுறுத்தப்பட்ட பின்னரும் மீண்டும் மீண்டும் கொடுக்கப்பட்ட அறிவுறுத்தல்களை மீறி இராணுவ ஹெலிகாப்டர் பயணிகள் விமானத்தை நோக்கி சென்றது ஏன் என்ற கேள்விகள் மிகப்பெரிய சந்தேகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்திய சூழ்நிலையில் இந்த விமான விபத்து தொடர்பான முழுமையான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக அமெரிக்காவின் இராணுவ தலைமையகம் பென்டகன் தெரிவித்துள்ளது. மலேசியாவில் கடுமையான மழை, வெள்ளத்தில் மிதக்கும் குடியிருப்புகள். மலேசியாவில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மலேசியாவில் கடந்த சில தினங்களாக கனமழை பெய்து வருகின்றது. மலேசியாவில் உள்ள பர்னேவாவில் பெய்து வரும் தொடர் மழையால் குடியிருப்புகள் வெள்ளத்தால் சூழப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. நேற்று வரையில் இந்த கனமழையில் சிக்கி 5 பேர் வரை உயிரிழந்துள்ளார்கள். மேலும் 5000க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளார்கள். இதனிடையே தொடர்ச்சியாக கனமழை நீடிக்கும் சூழ்நிலையில் மலேசிய வானிலை ஆய்வு மையம் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மக்கள் மத்தியில் தொடர் மழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் கனமழை தொடரும் என்று வெளியான அறிவிப்பு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. டாலருக்கு மாற்றீடாக புதிய பிரிக்ஸ் நாணயத்தை கொண்டு வந்தால் பிரிக்ஸ் நாடுகளுக்கு 100% வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியா உட்பட பிரிக்ஸ் நாடுகளுக்கு கடுமையான மிரட்டல் விடுத்துள்ளார். அமெரிக்க அதிபராக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க டாலருக்கு பதிலாக மற்றொரு நாணயத்தை உருவாக்கவோ அல்லது ஆதரிக்கவோ கூடாது என இந்தியா உள்ளிட்ட பிரிக்ஸ் உறுப்பு நாடுகளை மீண்டும் எச்சரித்துள்ளார். இதற்கு மாறாக செயற்படும் நாடுகள் மீது 100% வரி விதிக்கப்படும் என்றும் ட்ரம்ப் மிரட்டல் விடுத்துள்ளார். பிரிக்ஸ் உறுப்பு நாடுகள் புதிதாக எந்த நாணயத்தையும் உருவாக்கக்கூடாது. மேலும் ஏற்கனவே இருக்கும் வேறு நாட்டு நாணயத்தையும் பயன்படுத்தக்கூடாது. சர்வதேச வியாபாரங்களுக்கு பிரிக்ஸ் நாடுகள் அமெரிக்க டாலரை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இதை மாற்ற நினைக்கும் நாடுகளுக்கு 100% வரி வரை கூடுதல் வரி விதிக்கப்படும். அவர்களுக்கு வேறொரு ஏமாளி கிடைத்தால் அவர்களுடன் வியாபாரம் செய்யட்டும். டாலர் வேண்டாம் என்றால் அமெரிக்காவுடன் உள்ள உறவையும் துண்டித்துக் கொள்ளுங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். பிரிக்ஸ் உறுப்பு நாடுகளில் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா, எகிப்து, எதியோப்பியா, ஈரான், இந்தோனேசியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகியவை அடங்கும். இந்த நாடுகளுக்கு பொதுவான நாணயம் இல்லை. இதற்கிடையில் உக்ரைனில் நடந்து வரும் போரின் காரணமாக ரஷ்யா பல மேற்கத்திய நாடுகளின் பொருளாதார தடைகளை எதிர்கொண்டது. இதனைத் தொடர்ந்து டாலரின் வல்லாதிக்கத்திலிருந்து விடுபட வேண்டும் என ரஷ்யா ஏனைய நாடுகளை வலியுறுத்தி வருகின்றது. பிரிக்ஸ் கூட்டமைப்பு தொடங்கப்பட்ட போது இந்த நாடுகளுக்கென பிரத்யேக நாணயம் உருவாக்கப்படும் என்ற திட்டமும் அறிவிக்கப்பட்டது. அதை சர்வதேச வர்த்தகத்தில் பயன்படுத்தவும் உத்தேசிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இது தொடர்பாக தனக்கு சொந்தமான ட்ரூத் சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டுள்ள ட்ரம்ப், பிரிக்ஸ் நாடுகள் டாலரிலிருந்து விலகிச் செல்ல முயல்கின்றன. இதை நாம் ஒதுங்கி நின்று பார்த்து கொண்டிருக்கும் காலம் முடிந்துவிட்டதென குறிப்பிட்டுள்ளார். இருந்தபோதிலும் அமெரிக்க எதிரான கூட்டணி தற்போது பலமடைந்து வரும் சூழ்நிலையில் அமெரிக்காவின் பொருளாதார தடைகள் காரணமாக ரஷ்யா, ஈரான் மற்றும் பல்வேறுபட்ட நாடுகள் ஒன்றிணைந்து வரும் சூழ்நிலையில் அனைத்து நாடுகளும் டாலருக்கு எதிராக புதிய பிரிக்ஸ் நாணயத்தை உருவாக்க முனைந்தால் அது அமெரிக்கா பிரிக்ஸ் நாடுகளுக்கிடையே கடுமையான பொருளாதார மோதலையும் இராணுவ ரீதியிலான மோதல்களையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கூட உள்ளதாக பொருளாதார மற்றும் இராணுவ வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள். இருந்தபோதிலும் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் பிரிக்ஸ் நாணயத்தை உருவாக்குவதில் முன்னின்று செயற்பட்டு வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. மியான்மரில் கடந்த 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி 1ஆம் தேதி ஆட்சி அதிகாரத்தை இராணுவம் கைப்பற்றியது. பொதுத் தேர்தலில் முறைகேடு நடந்துள்ளதாக கூறி இராணுவ ஆட்சி அமுல்படுத்தப்பட்டது. அந்நாட்டின் தலைவர் ஆங் சான் சூகி உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். அப்போது 2023 ஆகஸ்ட் மாதம் பொதுத் தேர்தல் நடத்தப்படும் என இராணுவம் உறுதியளித்தது. தொடர்ந்து அவசர நிலையை நீட்டித்து வருவதால் பொதுத் தேர்தலையும் ஒத்திவைத்தது. இந்நிலையில் மியான்மர் நாட்டில் மேலும் 6 மாத காலத்திற்கு அவசர நிலை நீடிக்கப்படுகின்றதாக அந்நாட்டு இராணுவம் அறிவித்துள்ளது. தொடர்ந்து 5 ஆண்டாக அவசர நிலை நீடிக்கப்பட்டு வருவதால் அங்கு மக்கள் மிகப்பெரிய சிரமங்களை எதிர்நோக்குவதாக சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். அமெரிக்காவின் ChatGPT, Gemini, Meta ஏஐக்கு சவால் விடும் வகையில் சீனா கடந்த சில தினங்களுக்கு முன்பாக டீப் ஷிக் ஏஐ மாடலை வெளியிட்டது.
டீப்சீக் மாடல் இலவசமாக கிடைக்கும் என்பதால் பெருமளவான மக்கள் உலகம் முழுவதும் தங்களது செல்போன் மற்றும் கம்ப்யூட்டர்களில் இன்ஸ்டால் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அமெரிக்க பாராளுமன்றத்தில் பணியாற்றும் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் தங்களுடைய கணனி மற்றும் செல்போன்களில் டீப்சீக்கை பதிவிறக்கம் செய்து வேண்டாம் என அவர்களுடைய தலைமை நிர்வாக அதிகாரி உத்தரவிட்டுள்ளார். டீப்சீக் தற்போது மதிப்பாய்வின் கீழ் உள்ளது. அதிகாரப்பூர்வ பயன்பாட்டிற்கு அங்கீகரிக்கவில்லை. ஷேட்பாட்டை பயன்படுத்தி தீங்கு விளைவிக்கும் மென்பொருளை வழங்கவும் சாதனங்களை பாதிக்கும் நடவடிக்கையிலும் ஈடுபடும் அச்சுறுத்தும் நபர்களை மேற்கோள் காட்டி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். இதற்கிடையே இத்தாலி நாடு முழுவதும் டீப்சீக் AI மாடலுக்கு தடை விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா, இத்தாலி போன்ற சில மேற்கத்திய நாடுகள் டீப்சீக்கு எதிராக பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை முன்னெடுத்து வந்தாலும் உலகளவில் டீப்சீக் செயலி மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 216 கோடி ரூபாய் கொடுத்து ட்ரம்புடன் மார்க் ஜுகர்பெர்க் சமரசம் செய்ய உள்ளதாக கருத்துக்கள் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தொடுத்த அவதூறு வழக்கில் மார்க் ஜுகர்பெர்க் சமரசம் செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் முதல் பதவி காலத்தில் 2021ஆம் ஆண்டில் கேபிட்டல் ஹில்லில் ஏற்பட்ட கலவரத்தில் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர்கள் நால்வரை ட்ரம்ப் ஆதரவாளர்கள் படுகொலை செய்ததாக கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்பின் முகநூல் மற்றும் இன்ஸ்டாகிராம் கணக்குகளை மெட்டா நிறுவனம் உடனடியாக முடக்கியது. இதனையடுத்து மெட்டா நிறுவனம் மீது டொனால்ட் ட்ரம்ப் அவதூறு வழக்கு தொடுத்தார். தற்போது டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக அமெரிக்க அதிபரான நிலையில் ட்ரம்புடனான வழக்கை நீதிமன்றம் வாயிலாக அல்லாமல் சமரசத்துடன் தீர்க்க மெட்டா நிறுவனர் மார்க் சுகர்பெர்க் முடிவு செய்துள்ளார். இதன் மூலம் அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு $25 மில்லியன், அதாவது இந்திய மதிப்பில் 216 கோடி வழங்க மார்க் சுகர்பெர்க் ஒப்பந்தம் மேற்கொள்ள இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதில் $22 மில்லியன் அதிபர் நூலகத்திற்கும் மீதமுள்ள கட்டணம் வழக்கு தொடர்பான செலவுகளுக்கும் வழக்குரைஞர்களுக்கும் பயன்படுத்த அளிக்கப்படலாம் என்றும் கூறப்படுகின்றது. கிழக்கு உக்ரைன் நகரமான போக்ரோவஸ்கை ரஷ்ய படைகள் மொத்தமாக நெருங்கி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. குறித்த நகரமானது எப்போது வேண்டுமானாலும் ரஷ்யாவிடம் முழுமையாக சிக்கலாம் என்று கூறப்படுகின்றது. இதனால் உக்ரைனின் மொத்த தளவாட விநியோகமும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாவதுடன் உக்ரைன் கேந்திர நிலையத்தை இழக்கக்கூடிய அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் உக்ரைன் தரப்பு கடுமையாக போராடி நகரத்தை பாதுகாத்து வரும் அதே வேளையில் போக்ரோவஸ்க் நகரின் வீழ்ச்சி ரஷ்யாவை கிழக்கில் பல திசைகளிலும் தாக்குதலை நடத்த வலுவான நிலையில் வைக்கக்கூடும் என்ற அச்சம் எழுந்துள்ளது. இது உக்ரைனை மிக மோசமான நிலைக்கு கொண்டு சென்றுள்ளது. மொத்தம் 60,000 மக்கள் வசித்து வந்த போக்ரோவஸ்க் நகரில் தற்போது வெறும் 7,000 மக்கள் மட்டுமே தங்கியிருப்பதாக கூறப்படுகின்றது. கடைசியாக செயற்பட்ட அஞ்சல் நிலையமும் சமீபத்தில் மூடப்பட்ட நிலையில் இராணுவ வாகனங்களில் தபால் சேவை முன்னெடுக்கப்படுகின்றது. நகரின் இருபுறமும் ரஷ்ய தாக்குதல் வட்டத்தில் வந்துள்ளது. பெரும்பாலான வாகனங்கள் தற்போது தங்கள் பாதுகாப்பிற்காக போக்ரோவஸ்க் நகரின் பின்புற சாலைகளில் மாற்றுப்பாதையில் செல்கின்றன.
கடந்த பல நாட்களில் ரஷ்ய படைகள் கிழக்கு உக்ரைனின் மிக முக்கிய தளவாட மையமான டினிப்ரோ நகரத்திலிருந்து நகரத்திற்கு வரும் பிரதான ரயில் பாதையை கைப்பற்றியுள்ளார்கள். மேலும் போக்ரோவஸ்கின் சாலை மற்றும் ரயில் இணைப்புகள் உக்ரைனின் முன்னணி படையின் பெரும் பகுதிக்கு ஒரு முக்கியமான விநியோக மையமாக மாற்றப்பட்டிருந்தன. ஆனால் ரஷ்யாவின் மிக கடுமையான முன்னேற்றம் தற்போது உக்ரைனை தடுமாற வைத்துள்ளது. போக்ரோவஸ்க் நகரம் கைப்பற்றப்பட்டால் அது உக்ரைனுக்கு பேரிடியாகவும் போர்க்களத்தில் மிகப்பெரிய பின்னடைவையும் ஏற்படுத்தும் என போரியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள். காசா, எகிப்து, இஸ்ரேல் மூன்று நாடுகளையும் பிரிக்கும் ராஃபா கடவை தற்போது திறக்கப்பட உள்ளதால் இது ஹமாஸ் அமைப்புக்கு கிடைத்திருக்கும் மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுவதாக பலரும் செய்திகளை வெளியிட்டுள்ளார்கள். இஸ்ரேல் ராஃபாவை திறப்பதனூடாக ஹமாஸிடம் சரணடைந்துள்ளதா என இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பல ஊடகங்கள் விமர்சனத்தை முன்வைத்துள்ளார்கள். எகிப்தினுடைய லைஃப் லைன் திட்டத்திற்காக மீண்டும் காசா கடவை, ராஃபா கடவை காசா மக்களுக்காக திறக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராஃபா எல்லை கடவை திறக்கப்பட்டதை அடுத்து பாலஸ்தீன மக்கள் பெருமளவில் திரண்டு தங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துள்ளார்கள். ஹமாசுடனான இஸ்ரேலின் பணைய கைதிகள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் முன்னர் திட்டமிட்ட ராஃபா கடவை திறக்கப்படுவதற்கு முன்னதாகவே தற்போது இது திறக்கப்பட்டுள்ளது. 2 பெண் பணைய கைதிகள், ஒரு சிப்பாய், ஒரு குடிமகன் நேற்று விடுவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இந்த ராஃபா கடவை மீண்டும் திறக்கப்பட்டது. இதற்கு பதிலாக பாலஸ்தீன கைதிகளும் விடுவிக்கப்பட்ட சூழ்நிலையில் ராஃபா கடவை நீண்ட காலமாக மூடப்பட்டிருந்தமையால் காசா மக்கள் மருத்துவம் மற்றும் பல்வேறுபட்ட தேவைகளுக்காக எகிப்து மற்றும் பிற நாடுகளுக்கு செல்வதில் மிகப்பெரிய சிரமங்கள் ஏற்பட்டிருந்தன. இந்த நிலையில் ராஃபா திறக்கப்பட்டுள்ளமை பாலஸ்தீனர்களுக்கும் ஹமாஸ் இயக்கத்திற்கும் கிடைத்துள்ள மிக பெரும் வெற்றியாக பார்க்கப்படுவதாக பலரும் தெரிவித்துள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.